அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உம்மத்தோட வெற்றி எதில் இருக்குன்னு சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் சுன்னத்தை பின்பற்றுறது தான் முழு வெற்றியும் இருக்குது. சஹாபாக்கள் சுன்னத்தை, ஸல்லல்லாஹு சுன்னத்தை அணு அணுவாக பின்பற்றினாங்க. அதனால தான் இன்னும் அவங்கள பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க ஸல்லல்லாஹு சுன்னத்தை பின்பற்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள நீங்கள் பைத்தியம்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க சுன்னத்தை பின்பற்றியிருப்பாங்க. உமர் ரலியல்லாஹு இப்னு உமர் ரலியல்லாஹு ஒரு வழியாக வாகனத்தில் சென்று கொண்டிருந்தாங்க. அப்போ திடீர்னு வாகனத்திலேருந்து இறங்கி சுய தேவை கழிக்கிற மாதிரி, சுய தேவை நிறைவேற்றுற மாதிரி அந்த மாதிரி உட்காந்துட்டு எந்திரிச்சாங்க. அப்போ காரணம் கேட்டபோது, ஏங்க சும்மா உட்காந்து ஏஞ்சிங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்போ இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நான் ஸல்லல்லாஹு கூட ஒரு தடவை இந்த வழியாக பயணிக்க போயிட்டு இருந்தேன். அப்போது ஸல்லல்லாஹு சுய தேவைக்காக இப்படி உட்காந்தாங்க, அதை நான் பார்த்தேன். ஆனால் இப்போ எனக்கு சுய தேவை வரலை, ஆனாலும் ஸல்லல்லாஹு உட்காந்துருந்தாங்க, அந்த இடத்துல நான் உட்கார்ந்து சுன்னத்து அப்படின்னு சொல் இப்னு உமர் ரலியல்லாஹு உட்காந்து எந்திரிச்சிட்டு போனாங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு அவங்க சுன்னத்தை பின்பற்றிருப்பாங்க, எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அணு அணுவாக ரசித்து ருசித்து வாழ்ந்திருப்பாங்க. அல்லது சுபஹான தாலா அந்த மாதிரி வாழ்க்கை நமக்கு தரணும். ஸல்லல்லாஹு சுன்னத்தை அணு அணுவாக பைத்தியம் மாதிரி ஸல்லல்லாஹு சுன்னத்தை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கே வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.